நான் வரேன்.
அப்பா.
இந்த பாரு, நான் வெளியே போயிட்டு வர்றேன். அதுக்குள்ள பெட்டி படிக்கையில கட்டிட்டு ரெடியாரு. இங்கிருந்து அடங்க மாட்டேன். உங்க பெரியப்பா வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன், நீ அங்க போயிரு.
அப்பா.
ரெடியாரு.
இங்க பாருமா, உன் காதலுக்கு நான் எதிர்ப்பு இல்ல. ஆனா உங்க அப்பா பத்தி உனக்கு தெரியுமல்ல, அவரு சேர விட மாட்டாருமா. அந்த பையன் உங்க அப்பாவுக்கு பயந்துட்டு வரமாட்டான்.
அம்மா, அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா. அவன் எனக்காக கண்டிப்பா வருவான்.
தம்பி, என் பொண்ணை நல்லா பாத்துங்கப்பா. அவங்க அப்பா கிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சு போயிருங்க.
மா, நான் மற்ற பசங்க மாதிரி டைம் பாஸ்க்கோ ஊர் சுத்துறதுக்காகவே இவளை லவ் பண்ணல. அவளுக்காக என் உசுரை கொடுத்து காப்பாற்றுவேன். பார்த்துக்கலாம்.